அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பரக்கத்தான ரமலானின் ரகசியம் என்ற தலைப்பை பார்க்க இருக்கிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சேவையெல்லாம் சாலிஹான அமலாக கபூல் செய்து தருவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم قد آتاكم رمضان شهر مبارك أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி பரக்கத்து பொருந்திய ரமலான் மாதமே வருக வருக. அந்த ரகசியத்தை நாமெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான ஒரு நாட்களிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பரக்கத்து பொருந்திய ஒரு ரமலான் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சதை போன்று ஆரம்பமாக துவா செய்வோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, ரஜப் ஷஅபான் எங்களுக்கு பரக்கத் செய்து ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து பொருந்திய ரமலானை நல்ல பரக்கத்தை பெற்று வாழ்க்கை பூராவுமே கண்ணியமான வாழ்க்கை எல்லோருக்கும் அதிகமான முறையிலே உதவி செய்யக்கூடிய, நாமளும் கண்ணியமான முறையிலே வாழ்ந்து இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் தருவானாக. பஞ்சாயத்திலிருந்து ஐநா வரைக்கும் பொருளாதார வீழ்ச்சியிலே பின்தங்கி கொண்டே செல்கிறது, முன்னுக்கு போக மாட்டேங்குது. பொருளாதாரம் எல்லோருடைய வீடுகளில், மஹல்லாக்களில், கம்பெனிகளில், குறிப்பாக திருப்பூர் நகரங்களில், அது மாதிரி கம்பெனி வேலைகளில் மிகவும் பின்தங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே நம்மெல்லாம் வரக்கூடிய ரமலானை நல்ல முறையிலே பரக்கத்து பொருந்திய ரமலானை அடைந்து காலமெல்லாம் பரக்கத்துடைய வாழ்க்கை பெற்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தக்குவாதாரிகளாக, ஈமான்தாரிகளாக அல்லாஹ் நம்மை எல்லாம் வாழ வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான ரமலான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கது ஆத்தாக்கும் ரமலான், ரமலான் மாதம் வந்து விடுமேயானால் வருகிறது, நம்ம நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஷஹரு முபாரக்குன், பர்க்கத்து பொருந்திய ஒரு மாதம்.
அதீமுன் கண்ணியமான ஒரு மாதம், சங்கையான ஒரு மாதம் ரமலான் என்று சொன்னாலே அது பரக்கத்தாக நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. குர்ஆன் ஷரீஃப் இறங்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதத்தை விட சிறப்புக்குரிய ஒரு இரவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இத்திகாஃபை வைத்திருக்கிறான். இஃப்தாருடைய அந்த பரக்கத்து பொருந்திய துவா கபூலாகும் நேரத்தை வைத்திருக்கிறான். சஹருடைய பரக்கத்தான அந்த நேரத்தை வைத்திருக்கிறான். நோன்புன்னு சொன்னாலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகமான அந்த நோன்பை விட எந்த ஒரு நற்கூலியும் எந்த ஒரு இபாதத்தும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான அந்த நோன்பு என்பது வானாலி ஷஹருன் ரமதான் என்று சொன்னால் அது நானே கூலி தருகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷராயிது சொல்லக்கூடிய அந்த ரமதான். ஆனால் சாயிமுன் வானா அஜிசி, நான் அதுக்கு கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமையான கூலியை பரக்கத்துகளை அள்ளி அள்ளி ரஹமத்தான மலைகளை ஏழையின் மாதம், ஜக்காத்தின் மாதம் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சந்தோஷகரமான வரக்கூடிய அந்த மாதத்திலே நாம் எல்லாம் எப்படி அடைய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பரக்கத்து என்று சொன்னால் எப்படி நமக்கு இடத்தை பரக்கத்து இருக்க வேண்டும். நம்முடைய பரக்கத்து என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, அல் கஸ்ரத்து ஃபீ குல்லி ஹைர், நன்மையான விஷயங்கள் அதிகம் பெறுவது தான் அந்த பரக்கத்து. நன்மையான விஷயங்களை பெறுவது தான் பரக்கத்து. இல்லை நம்ம பார்க்க மாதிரி அம்பானி, அது மாதிரி டாட்டா பிர்லா போன்றவங்களுக்கெல்லாம் ஏராளமான சொத்து சுகம் இருந்தாலும் அந்த அந்த பொருளாதாரம் எல்லாம், அந்த பரக்கத்தெல்லாம், அந்த பொருளாதாரம் எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்து விடுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சஹாபா பெருமக்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான்தாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட பரக்கத்து எப்படின்னு சொன்னால், அல் கஸ்ரத்து ஃபீ குல்லி ஹைர், நன்மையான விஷயங்களில் அதிகம் பெறுவதுதான். நன்மையான விஷயங்கள் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய விஷயம்தான் அந்த பரக்கத்து. நம்ம பரக்கத்து இருக்கக்கூடிய அந்த பரக்கத்து நம்ம இருக்கிற வரைக்கும் அழகான முறையிலே சாப்பிடுவது, ஆரோக்கியமாக இருப்பது, தான தர்மம் செய்வது, நம்ம இறந்து போனதுக்கு பிறகும் அந்த பரக்கத்தான பொருளாதாரம் நமக்கு மௌத்தானதுக்கு பிறகு கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய பரக்கத்து. உஸ்மானி அல்லாஹு தாலானு அவங்களை போன்று, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்களை போன்று, உஸ்மானி அல்லாஹ் தாலானு அவங்களுக்கு இப்பவும் அந்த ஜாரியாவான சதக்கா மதீனாவிலே மிகப்பெரிய காமலஸ் என்று சொல்லக்கூடிய வருமானம், ஏராளமான டாலர் வரக்கூடிய வருமானம் இப்பவும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நன்மைகள் ஜாரியாவான சதக்காக கபருக்கு அவங்களுக்கு சென்று கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்து.
நம்முடைய குடும்பத்திலே பரக்கத்து, வியாபாரத்திலே பரக்கத்து, நம்ம நோயில்லாத ஆரோக்கியமான பரக்கத்து. பரக்கத்து இருந்தால் அந்த பரக்கத்து நம்மளை நோய் அதிகமாக நோய் வந்தால் அதை பல லட்சம் ரூபா ஆஸ்பத்திரி கட்டக்கூடிய அவநிலைக்கு ஆளாகாமல் அந்த பரக்கத்தில்லாத வாழ்க்கை பரக்கத்தில்லாத வாழ்க்கை போகாமல், பரக்கத்தில்லாத வாழ்க்கை போர் பலா முசீபத்தில் வரக்கூடிய வாழ்க்கை இல்லாமல் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய அந்த பரக்கத்தை இம்மை மறுமையிலே வெற்றி வரக்கூடிய ஹைராக, பரக்கத்து ஹைராக, ஃபீ குல்லி ஹைர், கஸ்ரத்து ஃபீ குல்லி ஹைர், எல்லா நன்மையான விஷயத்திலும் அதிகமாக பரக்கத்து பெறுவதுதான் அந்த பரக்கத்து. அப்படிப்பட்ட பரக்கத்து பெறுவக்கூடிய மாதம் தான் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் கேட்டாங்க, வஜஅல்லி முபாரக்கன் ஐனமா குந்து, அல்லாஹுவே எனக்கு ஆக்குவாயாக, நான் எங்கே இருந்தாலும், நான் எங்கே இருந்தாலும் பரக்கத்து அல்லாஹுவே எனக்கு தருவாயாக என்று ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் கேட்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பரக்கத்துகளையும் ரஹமத்துகளையும் கொடுத்தான். அப்படிப்பட்ட பரக்கத்தை நம்ம கேட்கிறோம். அது மாதிரி இசாக் அலைஹி ஸலாத்து வஸலாம் துவா கேட்டாங்க, வபாரிக் அலைஹி வாலா இஸ்ஹாக, இஸ்ஹாக் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் பரக்கத்து நம்ம அதிகப்படுத்தணும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்படிப்பட்ட பரக்கத்து பொருந்திய வாழ்க்கை ரமலானிலே எல்லா காலங்களும், தராவியமுடைய நேரம், சஹருடைய நேரம், இஃப்தாருடைய நேரம், எல்லா நேரங்களிலையும் பரக்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ரமலான் மாதத்தை தக்குவாவான முறையிலே, பேணுதலான முறையிலே அந்த மாதத்தை அடைவது, அந்த தக்குவாவான முறையிலே இறையச்சத்தினுடைய வாழ்க்கை முறையை வழிகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது அறியாப்புறத்திலிருந்து அவனுடைய ரிசுக்கென்று மழையை பொழிய வைக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது ஒமையத்தக்கில்லாஹ யஜஅல் லஹு மஹ்ரஜா, அல்லாஹ்வுடைய தக்குவாவான முறையிலே யார் அவங்க ஆக்கிக் கொள்கின்றார்களோ, வயர்சுக்கு மின் ஹைசு லா யஹ்தஸ், எண்ணி பார்க்காத புறத்திலிருந்து பரக்கத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கின்றான். நம்முடைய திருமறையிலே அவனுக்கு அஞ்சி வாழக்கூடிய பொழுது அவன் அறியாத புறத்திலிருந்து பரக்கத்துகளை நமக்கு தருவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்து நபிமார்கள், வலிமார்கள், சித்திகீன்கள், சஹாபாக்கள் எல்லாம் பெற்றாங்க. அந்த நோவு மாதத்தின் மூலமாக ஏராளமான நோன்புகளை வைத்து அந்த பரக்கத்தான மாதத்தை வீணாக கழிக்க ஒரு நிமிடமும் கூட வீணாக்காமல் அதை நிலவு விடாமல் பரக்கத்தான அந்த நேரத்தை அவங்க பரக்கத்தை அடைந்து அடைந்து வாழ்க்கையிலே அழகான ஒரு பரக்கத்தை அவங்க அடைந்தாங்க. எப்படி அடைந்தாங்க? இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதுவாங்க. இஸ்திக்ஃபார்களை அதிகமாக ஓதுவாங்க. அகசிருல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மன்னிக்கக்கூடிய அந்த மாதம் ரமதான் என்று சொன்னாலே பாவம் மன்னிக்கக்கூடிய ஒரு மாதம் ரமதான். உங்களுடைய எல்லா பாவங்களும் கரிக்கக்கூடிய அந்த மாதம்.
பாவங்களை கரிக்கக்கூடிய அந்த ரமலானிலே அக்ஸிருல் இஸ்திக்ஃபார். சஹாபா பெருமக்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமது முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் அவங்க இஸ்திக்ஃபார் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இந்த ரமலான் மாதம் வந்து விடுமையானால் பக்குல் இஸ்திக்ஃபிர் ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. ஈசா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க 950 வருஷ காலம் வாழ்ந்து அவங்களுடைய உம்மத்துகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. பக்குல் இஸ்திக்ஃபரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பன் பக்கம் இஸ்திக்ஃபார் நீங்க சொல்லுங்க. இன்னஹு கான கஃபாரா, நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இருசுலு சமாக அலைக்கும் மிதிராரா, வானத்திலிருந்து நம்ம யாரும் இறக்க முடியாத மலைகளை போன்ற ரஹமத்தான மலைகளை கொடுத்து அவங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிரப்பமாக்கி கொடுத்தான். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய அந்த இஸ்திக்ஃபார் மூலமாக அந்த மக்கள், அந்த உம்மத்துகள் இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்தினாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலையை பொழிய வைத்து அவங்களுடைய எல்லா தேவைகளையும் நிவர்த்தி கொடுத்தான். இந்த பஞ்சாயத்திலிருந்து ஐநா வரைக்கும் உண்டான அந்த தண்ணி பிரச்சனை, தண்ணி என்பது மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய பர்க்கத்து. தண்ணி ஒரு 2 வருடம் 3 வருடம் மழை இல்லை என்று சொன்னால் நம்முடைய உயிருக்கெல்லாம் என்ன நிச்சயதார்த்தம் இருக்கிறது, என்ன உறுதிமானம் இருக்கிறது? எனவேதான் அந்த தண்ணி என்று சொல்லக்கூடிய அற்புதமான பர்க்கத்து, அல்லாஹ்வுடைய வேறு உபகாரம் கொண்ட அந்த மழை நீர், அது ஒரு பர்க்கத்து என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட மழை பொழியக்கூடிய அந்த பர்க்கத்தும் நம்முடைய இஸ்திக்ஃபார் மூலமாக இனி ஏராளமான பர்க்கத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோன்பில் வைத்து அதிகமான இஸ்திக்ஃபார்களை நபிமார்களும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதிகமான முறையிலே அவங்க இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தி அந்த மாதத்தை அடைந்து கொண்டாங்க. அது மாதிரி அடுத்தது நம்ம பரக்கத்துக்காக வேண்டி ரமலானிலே பரக்கத்தான அந்த ரமலானிலே உடைய ரகசியத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த ஒரு ரகசியம்தான் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாம். வஹாதா கிதாப் அன்சல்நாஹு முபாரக்கன் ஃபத்தபிஊஹு. புனிதமான இந்த ஹாதா கிதாப் அன்சல்நாஹு, இந்த வேதத்தை உங்களுக்கு நம்ம இறக்கினோம், முபாரக்குன் பரக்கத்து பொருந்திய வேதமாக, பரக்கத்தான அந்த வேதம், அந்த வேதம் ஃபத்தபியூஹு நீங்க பின்பற்றிக் கொள்ளுங்க, அதன்படி வாழ்ந்து நீங்க பரக்கத்தை அடைந்து கொள்ளுங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபா பெருமக்கள், இமாம் பெருமக்கள் நோன்பு வந்து விடுமே ஆனால் குர்ஆனின் கையுமாக இருப்பாங்க. காலையில் ஒரு குர்ஆன், இரவில் ஒரு குர்ஆன் முடித்துக்கொண்டு அந்த பரக்கத்தை தேடிக்கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான மாதம் தான் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லோரும் புனிதமான அந்த பரக்கத்து பொருந்திய அந்த ரமலானுடைய ரகசியத்தை அடைந்து அதிக அதிக நம்ம நோன்பு வைத்து குர்ஆனை கலாமை ஓதி ஓதி அல்லாஹ் இடத்திலே மிகப்பெரிய நம்ம குர்ஆனை ஓதி பரக்கத்தை பெறுவோம், அந்த ரகசியத்தை பெறுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான அந்த நாட்களிலே காலங்களிலே நம்ம எல்லாம் அதிக அதிகமான முறையிலே குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இக்ரகு சூரத்துல் பக்கரா ஃபைன்னஹா பரக்குன் ஃபைன்னஹா பரக்குன் வ தரக்கஹா ஹஸர்.
அதை ஓதுகின்ற போது சூரத்து பக்கரா ஒரு பரக்கத்து பொருந்திய சூறாவாக இருக்கிறது. அதை ஓதுகின்ற பொழுது பரக்கத்து அல்லாஹ் தஆலா தருகிறான். அதை விடுகின்ற பொழுது உங்களுக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணுகின்றான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓதி அந்த ரமதானுடைய பரக்கத்தான ரமதானுடைய ரகசியத்தை நாம் அறிந்து கொண்டு பரக்கத்தை அறிந்து கொள்வது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மேலும் அந்த பரக்கத்தான ரமதான் ரகசியத்தை சொல்லுகின்ற பொழுது சிலத்துர் ரகம், சிலத்துர் ரகம், நம் இரத்த பந்தம் சேர்ந்து வாழ்வது, உறவுகளை பேணி வாழ்வது, இதுவும் அந்த ரகசியமாக இருக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய பரக்கத்து, அல்லாஹ்வுடைய ரஹமத்து நமக்கு அல்லாஹ் கிடைப்பதற்கு நம்ம எப்பொழுதும் இரத்த பந்தத்தோடு இணைந்து வாழ வேண்டும். குறிப்பாக ரமதான் மாதத்திலே அதிக அதிக இரத்த பந்தத்தோடு உறவுகளோடு பேணி சண்டை செய்யாமல் சண்டை போட்ட மூலமாகத்தான் அந்த லைலத்துல் கத்ர் ராவியை மறைக்கப்பட்டது என்று நாம் எல்லாம் அறிவோம். அப்படிப்பட்ட அந்த ரமதானிலே புனிதமான பரக்கத்து பொருந்திய நாளிலே இரத்த பந்தங்களோடு சொந்த பந்தங்களோடு சண்டையை சற்று போடாமல் போட்டிருந்தால் சலான் சொல்லி அந்த முகப்பத்தை ஏற்படுத்தி அந்த பரக்கத்தான மாதத்தை அடைவதற்கு மன் அஹப்ப ஐ யுபிசுத லஹு ஃபி ரிஸ்கிஹி வ யும்சஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹ்மஹு. பரக்கத்துக்காக வேண்டி யாரு நாடி முகப்பத்தான முறையிலே அந்த சிலத்துர் ரகம் இரத்த பந்தத்தை உறவுகளை பேணி அவங்க நடந்து கொள்கின்றார்கள், அவர்களுக்கு அதிகமான பரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அப்படிப்பட்ட ஏராளமான அந்த குடும்பத்திலே சண்டை போட்டுக்கொண்டு பரக்கத்து இல்லாதவர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம எல்லாம் குடும்பங்களோடு, இரத்த பந்தங்களோடு, அண்ணன் தம்பிகளோடு, மாமா மச்சங்களோடு, கணவன் மனைவிகள் மத்தியிலே, குழந்தைகளுக்கு மத்தியிலே, அக்கா தங்கச்சிக்கு மத்தியிலே நம்மெல்லாம் அதிக அதிகமான முறையிலே நேசித்தும் பிரியத்தோடும் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த ரமதானுடைய பரக்கத்தான ரமதான ரகசியமாக இருக்கிறது, அதையும் நம்ம கற்றுக்கொண்டு நம்ம பரக்கத்தான அந்த வாழ்க்கை பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நம்ம தௌஃபீக் செய்வானாக. அதே போன்று பரக்கத்து ரமதானுடைய பரக்கத்தான ரகசியத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது தீமை செய்யக்கூடியவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இந்த தீமை செய்யக்கூடியவங்க நம்ம எவ்வளவுதான் நன்மைகள் செய்தாலும் அவங்க நம்மளை தீமை செய்யக்கூடியவங்க தான், நன்றி இல்லாதவங்க தான் இருப்பாங்க. நன்றி இல்லாதவங்க தான் உலகத்தில் அதிகமான முறையில் இருந்து கொண்டிருப்பாங்க. அல்லாஹ்வே நன்றி கெட்டவங்க தான் மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்திலே நாமும் அதை அந்த எவ்வளவுதான் நம்ம நல்லதே செய்வது, நல்ல செய்யக்கூடியவங்க நமக்கு தீமை செய்வாங்க. அப்போதும் நம்ம நல்லது செஞ்சோம்னு சொன்னால் அதுவும் பரக்கத்துக்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது இது ஃபஅபில்லதி அஹ்சன் ஃபைதல்லதி பைனக அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீத். இந்த நம்ம தீமை செய்யக்கூடியவங்களை மத்தியிலே நம்ம இணக்கத்தை உண்டு பண்ணி அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீத், மிக அதிகமான நன்மை செய்யக்கூடிய நன்மை செய்வதற்கு தீமை செய்வதற்கு நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு தீமை செய்வதற்கு அதிகமான நன்மை செய்கின்ற பொழுது வலியுன் ஹமீது, ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அதிகமான நன்மைகள் செய்வது, யார் நமக்கு தீமை செய்தாலும் அவங்களுக்காக வேண்டி நம்ம நன்மையே செய்வது. வமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு வமா யுலக்காஹா இல்லாது ஹல்லின் அதீம், மிக பெரும் நன்மையான பர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹல்லின் ஹலீம் என்று சொல்கிறான். நம்ம எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் தீமை செய்யக்கூடியவங்க அதிகமாக உலகத்தில் பார்ப்பாங்க. ஆனால் அந்த நேரத்திலேயே நம்ம என்ன செய்வது? அழகான முறையிலே நன்மைகளை அதிகப்படுத்துவது, அதிகமான நன்மைகளை படுத்து நம்ம முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறு பூராவுமே எத்தனை இடங்கள்ல அவங்களை வந்து கொலை செய்வதற்காக வேண்டி கங்கணம் கட்டுவாங்க காஃபிர்கள், முக்கா காஃபிர்கள், முஷ்ரிக்கீங்கள். அப்போ அந்த நேரத்துல எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வத்தக மக்கா போன்ற இடங்கள் எல்லாம் பூராவுமே எல்லோரையும் மன்னித்து பழகக்கூடியவங்களாக இருந்தாங்க. அந்த முன்மாதிரி நம்முடைய வாழ்க்கை. நம்ம ஒருத்தர் நம்ம வந்து நமக்காக வேண்டி தீமை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி நம்முடைய உயிரை விடுவதல்ல. இப்போ கூட 2 நாளைக்கு முன்னாடி திருப்பூரில் ஒரு வாலிபர், வாலிபர்னு சொன்னால் ஒரு முஸ்லீம்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டக்கூடிய நண்பர், ஒரு நண்பர்கள் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ரோசத்துக்காக வேண்டி ஓடக்கூடிய ரயிலை தற்கொலை செய்து விட்டார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இளைஞர்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய இளைஞர்கள் எவ்வளவோ வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை சாதனை படைக்கக்கூடிய அந்த நேரம் நம்மெல்லாம் சொர்க்கத்துக்கு போகக்கூடியவங்க நரகத்துக்கு போகக்கூடிய அவநிலைமையை நம்ம பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, நாமெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானை உறுதியோடு வாழக்கூடிய வாழ்ந்த நாம தான் உலகத்துக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். தற்கொலை என்பது அவங்களுக்கு நரகம்தான், ஹராம். நாமவே இது தேவையில்லாத அந்த நம்முடைய இந்த பிரச்சனைகளுக்காக வேண்டி, உலக பிரச்சனைக்காக வேண்டி நம்ம உயிரை விடுவது என்பது கோழைத்தனம் அல்ல. அது எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டத்துக்கு ஆளாகிறோம். குடும்பத்தில் நஷ்டம், பெற்றோர்களுக்கு நஷ்டம், சமுதாயத்துக்கு நஷ்டம், ஒரு அவநிலை, இழிவு நிலை. இப்படி இளைஞர்கள் கோபத்தினால சண்டையிட்டு வெட்டி கொள்வது, தற்கொலை செய்து கொள்வது, இது நம்ம திருப்பூரில் பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் எல்லாம் இஸ்லாமியர்கள் அதிகமான ஹராமிலேயும் நம்ம குடும்பத்தில் சண்டை சச்சரவிட்டு அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கக்கூடிய அவநிலைக்கு நம்ம இருக்கிறோம். வரக்கூடிய அழகான நோம்பு மாதம், வரக்கூடிய இவ்வளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அந்த மாதத்தை நம்ம எல்லாம் முன்மாதிரியாக நன்மைகளை அடைந்து எல்லோ இளைஞர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நல்ல நல்ல நற்குணமான முறையிலே வளர்ந்து எவ்வளவுதான் உலகத்திலே நம்ம சிரமப்பட்டு வாழ்ந்தால் நமக்கு உலகம் மறுமை ஒன்று இருக்கிறது, அங்கதான் நமக்கு வாழ்க்கை என்று நம்ம எல்லாம் படித்து கொண்ட நாமவே நம்முடைய உயிரை ஹராமலே போய்விட்டு கொண்டிருக்கின்றார்களே. இதெல்லாம் மிகப்பெரிய கவலைக்கும் அறியாமைதான், இல்மில்லாதான் காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான இல்மைகளை இளைஞர்களுக்கு கொடுத்து சமூகம் நல்ல முறையில் ஒரு பின்பற்றி நல்ல ஒரு இளைஞராக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை கற்றுக்கொண்டு ஒரு முன்மாதிரியாக திகழ்வதற்கு அல்லாஹ் நம்ம எல்லாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதிரி ரமலான் மாதத்திலே பரக்கத்தான அந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரகசியத்தை வைத்திருக்கான சதகத்து ரத்துல் பலா ரத்துல் கலா. அதிகமான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான தர்மம் செய்து கொண்டே இருப்பாங்க. ஏழை எளியோர் மாதம் அதிகமான பொருளாதாரத்தை கொஞ்சம் சேர்த்து நம்ம ரமலானில் வரக்கூடியவங்க ஏழை எளியோர் எல்லோருக்கும் கொடுக்கின்ற பொழுது ஏராளமான அந்த நற்பாக்கியங்கள் இந்த மாதத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறார். மா சதகத்தும் ஃபி மால், அந்த சதக்கா கொடுக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் குறைப்பதே இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். மலக்குமார்கள் துவா செய்கின்றார்கள். அந்த நம்மளுடைய அந்த பொருளாதாரம் குறையாத பரக்கத்து பொருந்திய ஒரு வழிதான், ரகசியம்தான் நோன்பு மாதத்தில் அதிகமான முறையில் தான தர்மங்கள் கொடுப்பது. இந்த கஞ்சிக்கு நம்ம பள்ளிவாசலில் ஒரு மஹல்லாக்களையும் கஞ்சிக்காக வேண்டிய அதியாக்களை நிர்ணயம் செஞ்சிருப்பாங்க. அது மாதிரி நமது சமத்துவபுரம் சுன்னத் ஜமாத் மதரசா பாரதி நகர் பள்ளிவாசலில் இந்த வருட கஞ்சிக்காக வேண்டிய 1500 ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. தனிநபர் கஞ்சிக்கு 2500 ரூபா நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கஞ்சிக்காக வேண்டியெல்லாம் தான தர்மம் அதிகமாக வேகமாக கொடுத்து ரசீதுகளை பெற்றுக்கொண்டோம்னு சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு பரக்கத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் காரணமாக ஆகும். எனவே தான தர்மங்கள் ஏழை எளியவர்கள் யார் வந்தாலும் உணவு நோம்பாளருக்கு நோன்பு திறப்பதற்காக வேண்டிய தண்ணீர் அல்லது ஒரு பெருச்சம்பழம், ஒரு மிடக்கு பால் இப்படி கொடுத்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோம்பாளிகளுக்கு நோன்பதற்கு கொடுத்தால் அந்த நோம்பாளுடைய கூலி உங்களுக்கு கிடைக்கிறது, நரகம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, சொர்க்கத்துக்கு அது காரணமாக ஆகும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய பொழுது, யா ரசூலுல்லாஹ், எங்களிடத்தில் எதுவுமே இல்லையே, கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் இல்லையேன்னு சொல்லும் பொழுது ஒரு மடக்கு தண்ணீரை கொடுங்க, ஒரு பெருச்சம்பளம் கொடுங்க, ஒரு பாலை கொடுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அந்த நன்மையை அடைவதற்காக வேண்டி சொல்லித்தரக்கூடிய அழகான ஒரு பரக்கத்து கிடைக்கக்கூடிய அந்த மாதத்திலே அதிக அதிகமாக உதவி செய்வது, தான தர்மம் செய்வது, அது மாதிரி பொது வேலைகளை ஈடுபட்டு பொது வேலைகளை செய்து ரமலான் மாதத்தில் அதிகமான ஏழை எளியோருக்காக வேண்டி மக்களுக்காக வேண்டி நம்ம பணிவிடை செய்வது, இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்துக்கு ஒரு ரகசியமாக இந்த நோன்பு மாதம் நமக்கு நெருங்கி வருகிறது. அகலும் ஓ சகலா அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹூர் ரமலான், ரமலான் மாதமே பரக்கத்து பொருந்திய மாதமே, அந்த ரகசியமெல்லாம் அறிந்து அந்த மாதத்தை முழுமையான முறையில் எல்லா 30 நோன்பு நோற்று தராவியாக்கள் தொழுது தான தர்மங்கள் செய்து குர்ஆன் அதிகமாக ஓதி இஸ்திக்ஃபார் ஓதி அது மாதிரி இத்திகாஃபில் இருந்து அந்த மாதத்தை நல்ல முறையில் அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் முஸ்லீம் சமுதாய அனைத்து மக்களுக்கும் அந்த சிறப்பான அந்த ரமலான் அடையக்கூடிய பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.